வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் விண்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட சில அதிசயமான புதிய விஷயங்களைப் பற்றி பார்க்கப் போகிறோம். விண்வெளியில் மிதக்கும் கடல். விண்வெளியில் ஒரு முழு பெருங்கடல் மிதந்து கொண்டிருக்கிறது. ஆம், GJ 1.5 14b எனும் கோளில் கடல் மட்டுமே காணப்படுகிறது. இது பூமியை விட 2.7 மடங்கு பெரியதாக இருக்கும். ஆனால் அதில் நிலம் கிடையாது. முழுக்க முழுக்க நீரால் ஆனது. கருந்துளையிலிருந்து வெளிச்சம். பொதுவாக கருந்துளைகள் வெளிச்சத்தை கூட தன்னுள்ளே ஈர்த்து கொள்ளும். ஆனால் விஞ்ஞானிகள் M87 கருந்துளையிலிருந்து விசித்திரமான வகையில் வெளிச்சம் வெளிப்பட்டதை கண்டறிந்துள்ளனர். இது எப்படி நிகழ்கிறது என்பதை இன்னும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். பூமியை விட பெரிய வானவில். நம் பூமியில் வானவில் 7 நிறங்களுடன் இருக்கும். ஆனால் WASP 76b என்ற கோளில் முழுமையாக உலோகத்தாலான வானவில் காணப்படுகிறது. அங்கு இரும்பு மழையாக பெய்வதால் வானவில்லில் நீலம், சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் காணப்படுகின்றன. பூமியைப் போலவே ஒரு கோள். பூமி மாதிரியான ஒரு கிரகம் இருக்குமா? ஆம், கெப்லர் 442b எனும் கோள் பூமியை விட சிறியதாக இருந்தாலும் அதில் உயிரினங்கள் வசிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். விண்வெளியில் கடல் அலைகள். தண்ணீர் இல்லாததாக நினைத்த சனி கிரகத்தின் டைட்டான் சந்திரனில் பெரிய கடல்களும் கடல் அலைகளும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவை வெறும் தண்ணீர் அல்ல. மீத்தேன் மற்றும் ஈத்தேன் போன்ற வாயுக்கள் திரவமாக மாறி காணப்படுகின்றன. மஞ்சள் நிற நிலா. நமக்கு தெரிந்த நிலா வெள்ளையாக இருக்கும். ஆனால் IO எனும் ஜூபிட்டர் கோளின் சந்திரன் முழுவதுமாக மஞ்சள் நிறத்தில் உள்ளது. இதற்கு காரணம் அதன் உள்ளடுக்கு முழுவதுமாக சல்பர் வாயுவால் நிரம்பியுள்ளது. விண்வெளியின் பிரம்மாண்டமான ரிங். சில கிரகங்களுக்கு வளையங்கள் இருப்பது நமக்கு தெரியும். ஆனால் J907b என்ற எக்ஸோபிளானெட்டுக்கு சனி கிரகத்தை காட்டிலும் 200 மடங்கு பெரிய வளையம் உள்ளது. இது மொத்தமாக 120 மில்லியன் கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. எனவே இதை விண்வெளியின் ரிங் என்று அழைப்பார்கள். விண்வெளியில் அடர்த்தியான இருள். நாம் பார்க்கும் இருள் கூட சில சமயங்களில் வெளிச்சத்தை கொண்டிருக்கும். ஆனால் போட்டஸ் வாய்ட் எனப்படும் பிரதேசம் விண்வெளியில் முற்றிலும் வெறுமையாக உள்ளது. இதன் பரப்பளவு 330 மில்லியன் ஒளி ஆண்டுகள். விண்வெளியில் மெழுகு மாதிரி உருகும் கோள். கேஎல்ட் எனும் கோளின் வெப்பநிலை 4300 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இது அதன் நட்சத்திரத்தின் மிக அருகில் இருப்பதால் அதில் உள்ள உலோகங்கள் கூட உருகி மெழுகு போல் ஓடுகின்றது.
பூமியை விட அழகான கிரகம். நாம் பூமியை நீல நிற அழகிய கிரகம் என அழைக்கிறோம். ஆனால் HD 989733 b எனும் எக்ஸோபிளானெட்டை பார்த்தால் அது பூமியை விட அழகாக இருக்கும். ஆனால் இதில் பிரச்சனை என்னவென்றால் அந்த கோளில் கண்ணாடி மழை பெய்கிறது. அதாவது காற்றில் உலோக கண்ணாடி துகள்கள் இருப்பதால் அவை மழையாக விழும். இப்படி விண்வெளியில் நாம் எதிர்பார்க்காத பல அதிசயமான விஷயங்கள் நடக்கின்றன. இன்னும் பல விஷயங்கள் விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் இதுபோன்ற அறிவியல் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்க subscribe பண்ணுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.